ஓம் கம் கணவதே நமக ஓம் குருவே நமக தனக்காரகன் பணக்காரகன் புத்திரக்காரகன் பாக்கியக்காரகன் மங்களகாரகன் மகிழ்ச்சிகாரகன் இவை அனைத்துக்கும் சொந்த காரனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேர்களே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற முப்பத்தி ஒன்னு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை குபேர தீபாவளி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் வர தீபாவளி வந்து குபேர தீபாவளி இது வந்து வியாழக்கிழமையில வருது இந்த தீபாவளி அன்னைக்கு ஐந்து ரூபாய் நாணயத்தையும் மஞ்சள் நீங்கள் ஒன்னா சேர்த்து நான் சொல்ற ஒரு பொருளை வச்சு நீங்கள் உங்கள் வீட்டு பீரோல வச்சு பாருங்க உங்க வாழ்க்கையில கோடி கோடியா பணம் குவியும் உங்களுடைய வாழ்நாள் மட்டும் கிடையாதுங்க உங்களுக்கு அடுத்து வர அத்தனை தலைமுறைகளுக்கும் குபேரனுக்கு நிகரான பணமும் சரி தங்கமும் சரி சொந்த வீடும் சரி சொத்தும் சரி அதேமாரி திருமணமும் சரி வேலையும் சரி வியாபாரமும் சரி பதினாறு செல்வங்களும் உங்கள் வீட்டை நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும் அதேமாரி அல்ல அல்ல குறையாத பணம் உங்கள் வீட்டில் வந்துக்கிட்டே இருக்கும் இதை மட்டும் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்க உங்கள் வீட்டில் வந்து பணமழை பொழியும் அதேமாரி பணம் மலைபோல் குவியும் அதை பற்றி தான் இன்னையை பற்றி இல்லை நம்ம தெளிவாகவும் விரிவாக பார்க்கறக்குறோம் அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதையும் கிளிக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க சரிங்களா நாளும் கோலும் செய்வதைப் போல் நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க அப்படிப்பட்ட இந்த தீபாவளின்றது வந்து வியாழக்கிழமையில் வருது அது வந்து குரு பகவானுக்கும் குபேர பகவானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த நாளான இந்த தீபாவளி அன்னைக்கு வர்றது ரொம்ப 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 விசேஷம் அதாவது நான் சொல்கிற மஞ்சளையும் ஐந்து ரூபா நாளைக்கு இதை ரெண்டாக சேர்த்து நான் சொல்கிற இந்த இடத்துல மட்டும் நீங்கள் வைங்க உங்க வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும் நோய் நீங்க ஆரோக்கியம் பிறக்கும் கடன் நீங்கி செல்வம் பிறக்கும் வறுமை நீங்க மிகப்பெரிய கோட்டீஸ் யோகம் பிறக்கும் தடைகள் நீங்க மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும் உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்க நல்ல எதிர்காலம் பிறக்கும் இனிய பொற்காலம் இருக்கும் மிகப்பெரிய கோடீஸ் யோகம் பிறக்கும் உங்க வாழ்க்கையே ஓகோன்னு மாறும் அதாவது இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு இதை மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னு வச்சுக்கலாம் உங்க வாழ்க்கையில அதிரடி சரவடி தாங்க அதாவது எத்தனையோ பேர் வந்து வெடியை வந்து இந்த சரவெடி ஆந்திரமாக வெடிக்கிறாங்க அவங்க வாழ்க்கையில் வந்து ம மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் மிகப்பெரிய சாதனை மிகப்பெரிய சந்தோஷம் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி ஒன்று வந்து அவங்களுக்கு வந்துட்டுன்னு வச்சுங்களாம் அதனால தான் அவங்க வெடி வெடிப்பாங்க அதாவது எத்தனையோ பேர் பெரிய பிஸ்னஸில் வந்து அவங்களுக்கு பெரிய லாபம் வந்துட்டுன்னு வச்சுக்கலாம் அதை வந்து பூஜை போட்டு வெடி வெடித்து கொண்டாடுவாங்க எத்தனையோ பேர் வந்து எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களாம் அதுக்காக வந்து பூஜையில் அதுக்காக வந்து இந்த சரவெடியை போட்டு அவங்க வந்து வெடித்து கொண்டாடுவாங்க எத்தனையோ பேர் அவங்க வந்து அவங்க படித்த எக்ஸாமில் பாஸ் ஆகி நல்ல வேலை கிடச்சிட்டனால இந்த மாதிரி வெடி வெடித்து கொண்டாடுவாங்க எத்தனையோ பேர் அவங்க திருமணத்தை வந்து வெடித்து கொண்டாடுவாங்க வான வெடிக்கையோடு கொண்டாடுவாங்க ஏன்னா அவங்க வாழ்க்கையில் அதெலாம் வந்து மிகப்பெரிய சாதனை அவங்களுக்கு அப்படிப்பட்ட சாதனையான ஒரு வெற்றியை பெறக்கூடிய மிகப்பெரிய சரவெடியை வெடிக்க வைக்கக்கூடிய ஒரு அருமையான நாள் தான் வருகின்ற வியாழக்கிழமையில் வர இந்த குபேர தீபாவளி இந்த குபேர தீபாவளி அன்னைக்கு நான் சொல்கிற இந்த ரெண்டு பொருளை மட்டும் நீங்கள் ஒன்றா சேர்த்து உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள் குபேரனுக்கு நிகரான உங்களுக்கு செல்வம் வந்து உங்கள் வீட்டில் வந்து சேரும் அதேமாதிரி கோடி கோடியாக பணம் குவியும் சரிங்களா திருப்பமனை வந்து உடனே நடக்கும் கொஞ்ச நாளில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் அதேமாதிரி தீபாவளி அம்மாவாசை அன்னைக்கு ஆரம்பிக்கும் எப்பயுமே தீபாவளி தான் அம்மாவாசை சன்னையில் தான் தொடங்கும் அந்த தொடக்கம் சரியாக இருக்கும் எப்பயுமே தொடக்கம் நல்லாவே முடிவு வந்து மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி பெறும் அதாவது இந்த எளிய வழியை செஞ்சு ரெண்டு நடிகருங்க அதாவது இந்த எளிய வழிமுறையை செஞ்சுதே அந்த ரெண்டு நடிகர்கள் தான் அந்த ரெண்டு நடிகர்களும் இன்னைக்கு உச்ச நடிகர்களா இருக்காங்க தமிழ் நடிகர்கள் தான் அவங்க நான் பேரை சொல்லல ரெண்டு பேருமே உச்ச நடிகர்களா இருக்காங்க அதாவது அவங்களுக்கு சின்ன வயசுல சினிமாவில் ஹீரோ ஆகணும்னு ஆசை ஆனா அவங்க அப்பா அம்மாவே டெய் வேணாண்டா நமக்கு எல்லாம் இந்த வேணாண்டா நீ ஏதோ ஒரு இதை படிடா படிச்சு ஒரு வேலை எழுதி போடா நமக்கு எல்லாம் ஒத்து வரானதான் இல்ல சரி அப்பா சொல்றதாலும் படிச்சாங்க அப்புறம் ஏதோ கொஞ்சம் நாள் கழிச்சு அப்பா அம்மா சொல்லி பார்த்து நான் அந்தமாதிரி சினிமாவில் நான் வந்து நடிக்கணும் அப்படின்னு தான் இல்லைடா நமக்குலாம் எல்லாம் ஒத்து வராரா வேணாண்டா அப்படின்னு சொல்லி சொல்லி இது பண்ணுறது அப்புறம் ஒரு காலகட்டத்தில் நான் வந்து நடித்து தான் அவன்ட்டு ஒரு ஒரு இருபது வயசு அளவுக்கு ஒரு இருபது இருபத்தொரு வயசு வந்ததுன்னு சொல்லிட்டாங்க சரி இவன் நான் என்ன தான் பண்ணுறதுன்னு சரி பையன் அந்தமாதிரி தொந்தரவு பண்ணுறானான்னு சொல்லி உடனே அவங்க அப்பாவும் அம்மாவும் என்ன பண்ணாங்க ஃபஸ்ட்டு படத்துக்கு அந்த பையனுக்கு வந்து தீபாவளி அன்னைக்கு இந்த எளிய வழிமுறையை பண்ணாங்க என்ன பண்ணாங்க தெரியுங்களா அதாவது தீபாவளி அன்றைக்கி வியாழக்கிழமை வியாழக்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது மணி அதை சுக்கர ஹோரை அது சரிங்களா குருஹொரை அதாவது இர இரவு எட்டு டு ஒம்பது மணிக்கு வந்து குருஹொரை அந்த குருஹொரையில் வந்து ஒரு வெத்தலை பார்க்கல ஒரே ஒரு விராலி மஞ்சள் நீட்டு விராலி மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா அந்த விராலி மஞ்சள் ஒன்று ஒன்று எடுத்துக்கணும் விராலி மஞ்சள் தான் பயன்படுத்தணும் இல்லை விராலி மஞ்சள் ஒன்று எடுத்துக்கணும் அதுக்கடுத்து ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் இதை ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு சரிங்களா ஒன்றா வச்சு அதே மாதிரி ஓம் கம் கணபதேன்னு விநாயகரோட நாமத்தை சொல்லிட்டு உங்கள் குலதெய்வத்து பேரையும் சொல்லிட்டு ஓம் ஐயனாரே நமகன்னு குலதெய்வத்து பேரை சொல்லிட்டு ஓம் குபேரனே நமக அப்படின்னு குபேரனோட நாமத்தை சொல்லிட்டு ஓம் குரு பகவானே நமகன்னு சொல்லிட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமகன்ட்டு ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அந்த வெத்தலையை அப்படியே மடித்து வெத்தலை அதாவது வெத்தலை நல்லா முழு வெத்தலையாக இருக்கணும் வெத்தலையில் எந்த டேமேஜ் இருக்கக்கூடாது கிழிஞ்சிருந்து பொத்த அதுக்காக வந்து ரொம்ப லென்ஸ்லாம் வச்சு பார்க்கணும் பார்க்கறதுக்கு முக்கால் வெத்தலையெல்லாம் செலவு இருக்கு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது நுனி வந்து ஒரு நல்ல முறையில் இருக்க மாதிரி அந்த வெத்தலையோட நுனி பகுதி இருக்குது பார்த்தீங்களா அதை வந்து நல்ல முறையில் அதில் எதுவும் வந்து துண் அதில் எதுவும் கிசல் எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும் சரியா அந்த மாதிரி ஒரு நல்ல வெத்தலைய ஒன்று எடுத்துக்கணும் அந்த வெத்தலையோட ஒன்று எடுத்துக்கலாம் இல்லை ரெண்டு வெத்தலை கூட எடுத்துக்கலாம் சரிங்களா நீங்கள் அதிகமாக எடுத்து நாங்கள் ஒரு வெத்தலையே போதும் அதில் ஒரே ஒரு விராலி மஞ்சள் ஒரே ஒரு ஐந்து ரூபா நாணயம் ஐந்து ரூபா நாணயம்ன்றது குபேரனுடைய நம்பர் நீங்க அஞ்சு ரூபாய் நாணயத்தை மட்டும் உங்க வீட்டில் கொஞ்சம் அதிகமாக நீங்க சேர்த்துக்கினே வாங்கலாம் உங்க வாழ்க்கையில் பணம் அதிகமாக சேர ஆரம்பிக்கும் உங்க வீட்டில் அதிகமாக சேமிப்பு வந்து பண்படங்க பெருகும் இதை நான் எத்தனையோ வீட்டில் பார்த்துருக்கிறேன் குழந்தைங்களை ஃபர்ஸ்ட் அஞ்சு ரூபாய் நாணயத்தை வந்து ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் நாணயத்தையும் கொடுத்து போட சொல்லுவாங்க அதிகமாக ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து சேமிக்க சொல்லுவாங்க ஐந்து ரூபாய் நாணயத்தை சேமிச்சாலே அந்த வீட்டில் பல வழியில செல்வம் வரும் ஏன்னா குபேரன் வந்து ஐந்து ரூபாய் நாணயத்தை யார் வீட்டில் அதிகமாக சேமிக்கிறாங்களோ அவங்க வீட்டில் குபேரன் வந்து அவர் வந்து தங்கிட்டு போவார் அப்படிப்பட்ட ஐந்து ரூபாய் நாணயத்தை அந்த மஞ்சளோட சேர்த்து வச்சு அந்த வெத்தலையா அப்படியே பொட்டலம் மடிப்பாங்க இல்லையா பொட்டலத்தில் மடி பேப்பரால் மடிப்பாங்களா அந்த மாதிரி உங்களுக்கு எப்படி வசதி போடுது அப்படி மடித்து ஒரு மஞ்சள் கலர் நூலால் கட்டணும் அந்த வெத்தலைய அதாவது அந்த மஞ்சள் கலர் நூல் கிடைச்சாலும் வாங்கிக்குவாங்க இல்லைன்னா வெள்ளை கலர் நூல் வாங்கி அதில் வந்து மஞ்சளை வந்து மஞ்சளில் வந்து தண்ணியை கலந்து அந்த அந்த நூலை வந்து மஞ்சளாக்கி சரிங்களா அந்த மஞ்சள் மஞ்சள் தூள் வந்து தண்ணியை கலந்தோம்னா அப்படியே அதை எடுத்து நூலில் நம்ம பூசினோம்னா அதுவும் மஞ்சள் ஆகிடும் மஞ்சள் கலர் நூறால் அந்த வெத்தலையை கட்டி வெத்தலைக்குள்ளே ஐந்து ரூபாய் நாணயமும் இந்த விராலி மஞ்சள் நீட்டு மஞ்சள் இருக்குது பார்த்தீங்கன்னா அது ரெண்டு தான் இருக்கணும் அதை வந்து கட்டி எடுத்துன்னு வந்து உங்கள் வீட்டு பணப்பெட்டியில் வைங்க பணப்பெட்டியில் உங்களுக்கு அதாவது ஓம்கம் கணபதே நமக்கு விநாயகரோட நாமத்தை சொல்லிட்டு உங்கள் குலதெய்வத்தை பெற சொல்லுங்கள் ஓம் ஐயனாரே நமக்கு உங்கள் குலதெய்வம் பெரியதோ அதை சொல்லுங்கள் ஒரு வேளை உங்கள் குலதெய்வம் பெரியானே தெரியலப்பா அப்படின்னு ஓம் என் குலதெய்வமே நமக்குன்னு சொல்லுங்கள் சொல்லிவிட்டு அதுக்கடுத்தது ஓம் குரு பகவானே நமக ஓம் குபேரனே நமக ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமகன்ட்டு ஓ உங்களுடைய அந்த மகாலட்சுமியோட மந்திரத்தை ஒரு இருபத்தேழு முறை சொல்லுங்க சொல்லிவிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க அவங்க என்ன திரும்ப அந்த நடிகர்கள் கேட்டாங்க நான் நல்லா நடிக்கணும் நான் வாழ்க்கையில நான் வந்து பெரிய ஒரு நடிகை நான் பாரணும்னு கேட்டாங்க அதே மாதிரியே அதுக்காகவே அவங்க அந்த ரெண்டு நடிகருமே தீபாவளி அந்த டைட்டில் ரெண்டு படமும் எடுத்திருக்காங்க தீபாவளி அன்னைக்கு அதை ரிலீஸும் பண்ணியிருக்காங்க சரிங்களா அப்படிப்பட்ட உச்சத்தில் இன்னமும் அவங்க வருஷம் வருஷம் அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அதனால தான் அவங்க நம்பர் ஒன் நடிகராகவே இருக்காங்க அப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கையில இந்த நாளில் அந்த தீபாவளி நாளில் இதை மட்டும் பண்ணுங்க பண்ணிட்டு உங்க வீட்டோட பீரோவில் இருக்கிற பணப்பெட்டியில் வைங்க இல்லை உங்கள் பர்சில் கூட வைக்கலாம் பர்சலை வச்சிங்கன்னா அது வந்து நம்ம அடிக்கடி வந்து நம்ம அது இங்கேயும் மிஸ் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது நீங்கள் பணப்பெட்டியில் பீரோவிலையோ இல்லை பணப்பெட்டியிலையோ வச்சுட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் உங்கள் வாழ்நாள் முழுக்க கிடையாதுங்க உங்களுக்கு அடுத்து வர அத்தனை தலைமுறையிலும் கோடி கோடியாக செல்வம் குவியும் சொந்த வீடு கட்டுவீங்க பெரிய வீடு எல்லாமே நான் சும்மா ஏதோ ஒப்புக்கு ஏதோ பேருக்கு சொந்த வீடுலாம் இல்லை பெரிய நல்ல வேலை கிடைக்கும் நல்ல வியாபாரம் வியாபாரத்தில் வந்து லாபம் கிடைக்கும் அதேமாதிரி பெரிய வீடு கட்டுவீங்க சொகுசு கார் வாங்குவீங்க உங்கள் வீட்டில் மங்களகரமான விஷயத்துக்கு பஞ்சமே இருக்காது எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக நடக்கும் சரிங்களா சொத்துக்கள் அதிகமாக வாங்கி குவிப்பீங்க தங்கம் கிலோ கணக்கில் வாங்கி குவிப்பீங்க உங்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாக பணத்தை குவிப்பீங்க அதேமாதிரி ஓ இந் நீங்கள் செய்கிற ஒரு சின்ன முயற்சி இருந்தாலும் அதில் பெரிய லெவலில் நீங்கள் ஜெயிப்பீங்க அதேமாதிரி சின்ன முதலீடாக இருந்தாலும் பெரிய லாபத்தை வந்து நீங்கள் அடைவீங்க ஆயிரன்றது லட்சமாக மாறும் லட்சன்றது பல லட்சமாக மாறும் பல லட்சம்ன்றது கோடியாக மாறும் கோடின்றது பல கோடியாக மாறும் நீங்கள் பெரிய கோடி சொன்னால் மாறிங்க உங்கள் வாழ்க்கை ஒரே நாளில் ஓகோன்னு மாறும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன் ஆல் தி பெஸ்ட்